அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஆதியாகமம் நான்கு பதினேழு வாசிக்கலாம்.
காயின் தன் மனைவியை அறிந்தான்.
ம்
அவள் கர்ப்பவதியாகிய ஏனோக்கை பெற்றாள். அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தை கட்டி அந்த பட்டணத்துக்கு தன் குமாரனாகிய ஏனோக்குடைய பேரை இட்டான்.
மாம்சத்துக்குரிய சந்ததியாகிய இந்த காயின் அவன் ஒரு பட்டணத்தை கட்டினான். அந்த பட்டணத்துக்கு அவன் குமாரன் ஏனோக்கின் பெயரை வைத்தான். இந்த பட்டணத்தை காயின் கட்டினதன் நோக்கம் என்ன? ஏன் கட்டினான்னு கேட்டீங்கன்னா, இவனுடைய நடவடிக்கை, இவன் நோக்கம், இவனுடைய பழக்கம் எல்லாமே தேவனுக்கு விரோதமாகவே இருந்ததுங்க. தேவ சன்னிதானத்தை விட்டு விலகினவன் அல்லவா? தேவனால் அங்கீகரிக்கப்படாதவன் அல்லவா? ஆகவே இவன் பழக்கம், நோக்கம், நடவடிக்கை அனைத்தும் தேவனுக்கு விரோதமாகவே இருந்தது. ஆபேலை கொலை செய்ததுனால மனம் திரும்பாததினால் அவனுக்கு நீ பூமியிலே நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய் அப்படின்னு ஒரு சாபத்தை வச்சாருங்க. இவன் என்ன செய்தான்? இதை கேட்டு மனம் திரும்பி தேவனை அண்டிக் கொள்வதற்கு பதில் தேவனுக்கு விரோதமாக நடக்கிறான். ஏன் பட்டணத்தை கட்டினான்னு சொன்னா, நான் நிலையற்றவனாய் அலைகிறவன் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா, அது நடக்கக்கூடாது. நான் ஒரே இடத்துல இருந்து பட்டணத்தை கட்டி நான் சுகபோகம் வாழ்ந்து ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்புக்கு எதிராக வாழ்ந்து காட்டுகிறேன் அப்படின்னு அந்த பட்டணத்தை கட்டி இருக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும். இவன் பட்டணத்தை கட்டி அப்படின்னு வார்த்தை வருது பாருங்க. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, மூல பாஷையெல்லாம் போய் பார்த்தா பட்டணத்தை கட்டி என்று சொன்னா கட்ட ஆரம்பித்தான் அப்படின்னு தாங்க இருக்குது. கட்ட ஆரம்பித்தான், கட்டி முடிக்கலங்க அவன். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சு கொள்கிறோம்? ஒரு மனிதன் தேவனை விட்டு விலகி போனால், தேவ சமூகத்தை விட்டு விலகி போனால் அவன் எதை செய்தாலும் முடிக்க மாட்டாங்க. ஏன்னா இவன் பூமியில நிலையற்றவன், தேவ சமூகத்தை விட்டு விலகினவன். ஆகவே இவன் காரியங்க வாய்க்கல, அதை கட்டி முடிக்கல. தேவனோடு இருந்தா தானே எதை செய்து முடிக்க முடியும். கேட்கிறவங்க தேவ பிரசன்னத்தை இழந்து விட்டால் நீ என்னத்தான் தொடங்கினாலும் சரி முடிக்க முடியாது. ஏனென்றால் தேவன் இல்லை, தேவ பிரசன்னம் இல்லை. ஆனால் தேவனோடு இருக்கிற தேவ ஜனத்துக்காக கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அவர்கள் காரியங்கள் ஜெயமாயிருக்கும். ஆகவே தேவ பிரசன்னத்தை காத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.